أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم.
السلام عليكم ورحمة الله وبركاته. الحمد لله والصلاة والسلام على نبينا محمد رسول الله صلى الله عليه وسلم. أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. وأن تصوموا خير لكم إن كنتم تعلمون. கண்ணியத்திற்குரியவர்களே, நோன்பினுடைய சிறப்புகளை பற்றி நாம் அறிந்து கொண்டால் அந்த நோன்பு வைப்பதனுடைய இன்பத்தை, சுவையை இன்ஷா அல்லாஹ் நாம் அனுபவிக்க முடியும். அபு உமாமா ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் ஒரு செய்தியை நமக்கு சொல்றாங்க. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் யுத்தத்திற்கு ஒரு படையை தயார் செய்து கொண்டிருந்தார்கள். அந்த படையில் நானும் ஒருவனாக இருந்தேன். எனவே நான் நபியிடத்திலே வந்தேன். நபியே நாயகமே, இந்த யுத்தத்தில் நான் ஷஹாதத் என்னும் வீர மரணம் அடைய வேண்டும், எனக்காக நீங்கள் துஆ செய்யுங்க அப்படின்னு சொல்லி நபியிடத்தில் கேட்டுக்கொண்டேன். அப்ப ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் துஆ செய்தார்கள், யா அல்லாஹ், இந்த படையினருக்கு எவ்வித உயிர் இழப்பும் இல்லாமல் அதிகமான கனிமத் என்னும் போர் செல்வத்தோடு அனைவரும் திரும்பி வருவதற்கு அருள் புரிவாயாக என்று துஆ செஞ்சாங்க. அந்த சஹாபி கேட்டது, யார சொல்லலாம், இந்த யுத்த களத்தில் நான் வீர மரணம் ஷஹாதத் அப்படிங்கிற பாக்கியத்தை அடையணும், எனக்காக துஆ செய்யுங்கன்னாங்க. நான் ஷஹாதத் ஷஹீதாகணும், எனக்காக துஆ செய்யுங்க அப்படின்னாங்க. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க துஆ செஞ்சாங்க, யா அல்லாஹ், இந்த யுத்தத்தில் கலந்து கொள்ளக்கூடிய யாருக்கும் எந்த விதமான உயிரிழப்பும் வரக்கூடாது, இவர் மட்டும் இல்லை, யாருமே என்ன செய்யக்கூடாது, உயிரை இழக்கக்கூடாது. அதே நேரத்தில் எதிரிகள் விட்டு செல்லக்கூடிய அந்த கனிமத்து பொருட்கள் இருக்கிறது, எது எதிரிகளுக்கு சொந்தமான பொருட்கள், அது முஸ்லீம்கள் வெற்றி பெறுகின்ற போது முஸ்லீம்களுடைய கைவசம் வந்துவிடும். அந்த பொருட்களும் அதிகமாக கிடைக்கணும் அப்படின்னு சொல்லி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க துஆ செஞ்சாங்க. இது மாதிரி மூன்று முறை நபிகளார் படைகளை அனுப்புகின்ற நேரத்திலும் அந்த சஹாபி வந்து கோரிக்கை வைப்பதும், நபிகளார் முன்பு துஆ செய்ததை போல மீண்டும் துஆ செய்வதுமாக இருந்தார்.
நான் நபியிடத்துல போனேன், யா ரசூலுல்லாஹ், என்னை சொர்க்கத்தில் நுழைய வைக்கும் ஒரு வணக்கத்தை எனக்கு சொல்லித்தாருங்கள் அப்படின்னு சொல்லி கேட்டேன். அப்ப ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொன்னாங்க, நோன்பை பற்றி பிடித்துக்கொள், நோன்பை பற்றி பிடித்துக்கொள், எதற்கு நிகரான எந்த ஒரு வணக்கமும் இல்லை என்று முஹம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்ன செய்தியை முஸ்னத் அஹமது அப்படிங்கிற கிதாபில் நாம பார்க்கிறோம். ஷஹாதத் என்பது பெரிய பாக்கியம். ஒரு மனிதன் ஷஹீத் அப்படிங்கிற அந்தஸ்தை பெற்றுவிட்டால் அவன் செய்திட்ட எல்லா பாவங்களையும் அல்லாஹ் தஆலா மன்னித்து விடுகிறான், கடனை தவிர என்றார்கள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். கடனை தவிர எல்லா பாவத்தையும் ஷஹீதுடைய விஷயத்தில் அல்லாஹ் தஆலா மன்னித்து விடுகிறார். ஷஹீதுகள் சொர்க்கத்தில் உயர்ந்த அந்தஸ்தில் இருப்பார்கள் என்பதை ஏராளமான நபிமொழியில நாம பார்க்கிறோம். நபியோடு இருந்த, நபியோடு பழகிய, நபி சொன்ன வார்த்தையை கேட்ட சஹாபாக்களுக்கு நாமளும் ஷஹீதாகணும், அந்த பாக்கியத்தை பெறணும் அப்படிங்கிற ஆவல் எவ்வளவு இருந்திருக்கும். அதனாலதான் ஒவ்வொரு தடவையும் யுத்தத்திற்கு படைகளை தயார் செய்யும் போதும் அந்த சஹாபி நபியிடத்துல வந்து கேட்டாங்க, யார சொல்லலாம், நான் ஷஹீதாகணும், ஷஹீதுடைய பாக்கியத்தை பெறணும், எனக்கு அவனை துவா செய்யுங்க. ஏன்னா சொர்க்கத்தில் உயர்ந்த அந்தஸ்து கிடைக்கும். ஒன்றுக்கு மூன்று முறை சொல்லியும் நபிகளார் தன்னுடைய எண்ணத்திற்கு மாற்றமாக துவா செய்து அந்த துவா கபூல் செய்யப்பட்டு தனக்கு ஷஹீதுடைய அந்தஸ்தை இழந்து அந்த சஹாபி நின்ற போது, நாம எப்படியாவது அல்லாஹ் தருகின்ற அந்த வெகுமதியை அன்பளிப்பை பெறணும், சொர்க்கத்தை அடையணும் அப்படின்னு சொல்லி நபியிடத்துல வெளிப்படையா கேட்டாங்க. நான் சொர்க்கம் போகணும், சொர்க்கம் போகிறதுக்கு என்ன செயல் செய்தால் நாம சொர்க்கம் போவோம், நான் சொர்க்கம் செல்வேன் என்பதை எனக்கு சொல்லித்தாங்கன்னு கேட்டாங்க. அப்பதான் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொன்னாங்க, நீங்கள் நோன்பு வையுங்கள், நோன்பை நீங்கள் பற்றி பிடித்துக் கொள்ளுங்கள், நோன்புக்கு நிகரான எந்த அமலும் இல்லை என்பதாக பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொன்ன செய்தியைத்தான் நாம பார்த்தோம். நாம் எல்லாம் அல்லாஹ்விடத்தில் நன்மையை எதிர்பார்த்து அல்லாஹ் நிரப்பமான கூலியை தருவான், அந்த கூலியில் சொர்க்கமும் உண்டு என்கிற நம்பிக்கையோடு ஆதரவு வைத்து நாம் என்ன செய்யணும், இன்ஷா அல்லாஹ் நோன்பு வைக்கணும். நம்முடைய குடும்பத்தார்கள் நோன்பு வைப்பதற்கு நாம் உறுதுணையாக இருக்கணும். ஏழைகள் நலிந்தவர்கள் நோன்பு நோற்பதற்கு உணவின்றி தவிக்கிறார்கள் என்று அறிந்தால், அல்லது நோன்பு திறப்பதற்குண்டான பழங்களோ அல்லது தண்ணீரோ யாரிடத்திலாவது இல்லை என்று நமக்கு தெரிந்தால் நாம் என்ன செய்யணும்? அதை கொடுத்து உதவணும். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா மென்மேலும் அதிகமான நன்மைகளை நாம் பெறுவதற்கு அவைகள் காரணமாக இருக்கும். அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் நல்ல எண்ணங்களையும் நல்ல சிந்தனைகளையும் நல்ல செயல்பாடுகளையும் நம்மில் ஏற்படுத்தி ரமலானை ரமலானாக அனுபவிக்கக்கூடிய பாக்கியத்தை நம்மவர்களுக்கு தந்து, ரமலானை கொண்டு நபிமார்களும் நல்லோர்களும் என்னென்ன பாக்கியங்களை இம்மையிலும் மறுமையிலும் அடைந்தார்களோ எல்லா பாக்கியங்களையும் வல்ல ரஹ்மான் எனக்கும் உங்களுக்கும் உலக முஃமின்கள் முஸ்லிம்கள் நம் சந்ததிகள் அனைவர்களுக்கும் தந்தார்கள் புரிவானாக. ஆமீன் ஆமீன் யா ரப்பல் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு.